என்ன சொல்லணும்? ரெண்டு வார்த்தை பேசணும்ல. நான் பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை விட இன்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை, இந்த சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் உட்பட தோழமை கட்சி நண்பர்கள் உட்பட அனைவரும் பேசிய வார்த்தைகளையும் நான் கேட்டுக்கொண்டு தான் இருந்தேன். எனக்கு இன்னும் பெருமையாக இருக்கின்றது. ஒரு சில தவறுகள் நடந்திருந்தாலும் கூட நான் என்னை நானே திருத்தியிருப்பேன், அல்லது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களை பார்த்து நான் பல முறை திருத்தப்பட்டிருக்கின்றேன். உதாரணத்துக்கு ஒன்றை சொன்னால், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேச அனுமதிக்கவில்லை, எங்களுக்கு நேரம் ஒதுக்குவதில்லை என்று சொன்னார்கள். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 2 மணி 52 நிமிடம் பேசுகின்ற அந்த வாய்ப்பை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கொடுத்தோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த நேரத்தில் நான் இருந்ததை அந்த அவையில் நான் அந்த 2 மணி 52 நிமிடமும் நான் உன்னிப்பாக கவனித்ததில் நான் ஒன்றை அறிந்து கொண்டேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வைத்திருக்கின்ற விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எதை சொன்னாலும் அதை அவசரப்பட்டோ ஆத்திரத்தோடோ அல்லது கோபத்தோடோ அல்லது எரிச்சலோடோ ஒரு முறை கூட அவர் பார்த்ததில்லை. அமைதியாக அமர்ந்து கொண்டு அதை உள்வாங்கி பதில் இருந்தால் உடனடியாக பதிலும், இல்லை என்றால் நாளை பதில் தருகிறேன் என்று சொல்கின்ற அந்த பண்புதான் சட்டமன்றத்தை, ஜனநாயகத்தை தலை நிமிரச் செய்திருக்கிறது என்பதை நான் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்கும் நன்றாக தெரியும். இதுவரை என்னை சட்டமன்ற பேரவை தலைவராக்கிய பின்பு ஒரு நாள் கூட நீ இவ்வாறு ஏன் நடந்தாய், இவ்வாறு ஏன் நடக்கவில்லை, ஏன் எதிர்க்கட்சிக்கு இவ்வளவு நேரம் பேச கொடுத்தாய், 2 மணி 52 நிமிடம் பேசுவதற்கு எப்படி வாய்ப்பளிக்கலாம் என்று தானோ தன் சார்பாகவோ இதுவரை என்னுடைய கவனத்திற்கு சொல்லவில்லை என்பது எவ்வளவு பெரிய ஜனநாயகம் என்பதை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களிடமிருந்து நாம் தெரிந்திருக்க வேண்டும்.
ஆகவே இந்த அளவில் நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்கின்றேன் அவர்களுக்கு. ஒரு உதாரணம், கடந்த ஆளுநர் உரையின் மீது நடந்த விவாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் 6 மணி 33 நிமிடங்களும், பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகத்தைச் சேர்ந்தவர்கள் 12 மணி 26 நிமிட நேரங்களும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்றது. ஆளுங்கட்சியினர் 25% எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பிரதான எதிர்க்கட்சி மட்டும் 49% பேசுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறது என்பதை உங்களுடைய இந்த அவையினுடைய மேலான கவனத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று ஒரு குற்றச்சாட்டு, இந்த அரசு ஒரே நாளில் 2-3 மானிய கோரிக்கைகளை எடுத்து நடத்துவதாக சொன்னீர்கள். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும், 31/7/2004 ஒரே நாளில் 24 மானிய கோரிக்கைகளும் நிறைவேற்றியதும் இதே சட்டமன்றத்தில் தான் அதிமுக கழகம் ஆட்சியில் இருந்தபோதுதான் அதுவும் நடைபெற்றது என்பது உங்களுடைய கவனத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் நான் அவர்களை இந்த போராட்டத்தை தூண்டிவிட்டது நீங்கள் தான் என்று சொன்னதாக சொன்னார்கள். எதற்காக என்ன நடந்தது என்பதை நீங்கள் முழுமையாக படித்திருப்பீர்கள், படித்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். அந்த டங்ஸ்டன் விவகாரத்திற்கு அன்றைய கவன ஈர்ப்பு தீர்மானம் நீங்கள் எழுதி தரவில்லை. பிரதான எதிர்க்கட்சியில் டங்ஸ்டன் தீர்மானத்தின் மீதோ அதில் உள்ள அக்கறை இருந்தால் 66 சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட அதற்கு யாரும் எழுதி தரவில்லை. என்னுடைய கவனத்திற்கு மாண்புமிகு நம்முடைய எதிர்க்கட்சி கொறடா அவர்கள் வந்து பேச அனுமதியுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் அவர்களுக்கு அந்த சப்ஜெக்ட் மட்டும் பேச வேண்டும், வேறு எதையும் பேசக்கூடாது என்ற ஒரு அந்த அடிப்படையில் அவர்களுக்கு பேச வாய்ப்பளித்த போது அவர் சொன்னார், பல குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தார். முதல்வர் உறுதி கொடுத்திருக்கின்றார், அமைச்சர்கள் நேரில் வந்தார்கள். அதற்கப்புறமும் பல சம்பவங்களை அவர் சொன்ன காரணத்தினால்தான் அவர் பேசுகின்றதை குறிப்பாக உணர்ந்து வரும்போது, நீங்கள் பேசுவதை பார்க்கும்போது நீங்களே இந்த போராட்டத்தை தூண்டியது போல் தெரியுது, எனக்கு அது தெரியல, அப்படி தெரியுதுன்னு தான் சொன்னனே தவிர நீங்கள் தான் தூண்டினீங்கன்னு சொல்லலாம் அதையும் என்பதையும் இந்த அவையினுடைய கவனத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னை பேரவைத் தலைவர் பதவியிலிருந்து நீக்க கோரும் இத்தீர்மானம் அறிவிப்பு சில அதிமுக கழக உறுப்பினர்களால் அளிக்கப்பட்டு, அனைவராலும் அல்ல ஒரு சிலரால் மட்டும் அளிக்கப்பட்டு, அதுவும் தற்போது எடுத்துக்கொள்ளப்பட்டு விவாதிக்கப்பட்டு அது தோற்கடிக்கப்பட்டது என்று சொல்ல மாட்டேன். ஜனநாயக அமைப்பிலே பேரவையிலே அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் என் பணித்திறத்தை மெச்சி பேசிய மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்களுக்கும் மாண்புமிகு பேரவை பெருமக்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள், தோழமை கட்சி நண்பர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இங்கே பழித்தும் பாசத்தோடும் பேசிய பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பேரவையில் நான் ஒரு உறுப்பினராக 2006ஆம் ஆண்டு முதல் பணியாற்றிய போது கலைஞர் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தது அன்றைக்கு 2006ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். இதுபோன்று அப்போதைய பேரவைத் தலைவர் அவர்கள் மீது தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது கலைஞர் சொன்ன வரிகளை தான் நான் நினைவு கூறுகிறேன். தங்களை தாங்களே நம்பாமல் கொண்டு வந்த தீர்மானம் என்றார் மறைந்த தலைவர் கலைஞர். இந்த வரிகள் தான் எனக்கு இப்போதும் நினைவுக்கு வருகின்றது. நான் நினைத்து பார்க்கின்றேன், அதிமுக குறிப்பிட்ட சில கருத்துக்கள் அடிப்படையில் நான் செயல்பட்டிருப்பேன். ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வாழார், உண்மையிலேயே பேரவையிலேயே எழுந்து கருத்தை தெரிவித்திருப்பார். ஏனென்றால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேரவைத் தலைவர் பதவிக்கு எந்த அளவிற்கு மரியாதை அளிக்கிறார் என்பதற்கு ஒரு உதாரண வரையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள்தான் பேரவைத் தலைவர் அவர்களுடைய அறைக்கு வந்து சந்தித்திருக்கின்றார்கள். இவ்வளவு பெரும் மதிப்பு வைத்திருக்கின்ற பேரவைத் தலைவர் அவர்கள் பதவி, அந்த பதவிக்கு களங்கம் வருகின்ற வகையில் நடந்து கொண்டால் அடுத்த நிமிடமே பேரவையிலேயே பதவி செய்திருப்பார். நம்முடைய கலைஞர் பேரவைக்கும் பேரவை தலைவருக்கும் பேரவைக்கும் எந்த அளவு மரியாதை மதிப்பு தருவாரோ அதைவிட கடுகளவும் குறையாமல் காப்பாற்றுகின்றவர், அவர் வழியில் நடக்கின்றவர் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு MK Stalin அவர்கள். இந்த பேரவையே சில காலம் ஜனநாயகம் வீழ்ந்து இங்கே சட்டமன்ற நடவடிக்கைகள் பாழ்பட்டு இருந்த காலத்தில் அனுபவித்த கொடுமைகள், பெற்ற அனுபவங்கள், அதன் அடிப்படையில் இயற்கையிலேயே ஜனநாயக அமைப்பின்பால் தான் கொண்ட பற்று, பேரவைக்கு உள்ள மாண்பினை முழுதும் உணர்ந்த பண்பு, பேரவைத் தலைவர் மீது கொண்ட மரியாதை ஆகியவற்றினால் இந்த பேரவை எடுத்துக்காட்டாய் அமைய மீண்டும் விதை விதைத்தவர் நம்முடைய இன்றைய முதல்வர் MK Stalin அவர்கள். ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு அதிக வாய்ப்புகள் அளிக்காமல் ஜனநாயக முறைப்படி எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அதிக வாய்ப்புகள் அளித்துள்ளதாக ஏன் இங்கே நம்முடைய மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பியல் துறை அமைச்சர் உள்ளிட்ட சில அமைச்சர் பெருமக்கள் கூட இந்த பேரவையிலேயே அதனை பதிவு செய்துள்ளார்கள். என்னுடைய இந்த குணத்திற்கு காரணம் நான் ஆசானாக ஏற்றுக்கொண்ட கலைஞர் அவர்களிடம் கற்ற பாடம், முதல்வர் எனக்கிட்ட கட்டளை ஒன்றை நான் உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தனித்த குணம் மட்டுமல்ல, சாமானிய ஏழை எளிய மக்கள் மீது கொண்டிருக்கின்ற பாசம், அவர்களுடைய கொள்கையில் உறுதி, இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு தற்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகின்ற மெட்டா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அதுபோன்று ஜாட் போன்ற பல நிறுவனங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பணிகளை ஆய்வு செய்து அறிக்கையாக, நம்முடைய அறிக்கையாக அல்ல, நம்முடைய மும்பையிலே இந்தியன் எக்ஸ்பிரஸிலே 32 ஆண்டுகள் பணியாற்றிய ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அதனுடைய பதிலாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெட்டா டேட்டா என்பார்களே, அதில் உள்ள தகவல் பல்வேறு ஆய்வுகள் மற்றும் தரவரிசைகளின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள முதல்வர்கள் பட்டியலில் 67% ஒப்புதல் மதிப்பீட்டுடன் இந்தியாவின் சிறந்த முதலமைச்சராக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல் இடத்தில் தரவரிசை படுத்தப்பட்டுள்ளார்கள். அதே போன்று சட்டசபையில் அவருடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுகின்ற இந்த சட்டமன்றத்துக்கும் எவ்வளவு பெரிய மாண்பு இருக்கிறது என்பதை நீங்கள் அதே மெட்டா ஜாட் போன்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தரவுகளில் இருந்து இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய மூத்த பத்திரிகையாளர்களுக்கு எடுத்த தரவுகளின் அடிப்படையில் சொல்கிறேன். சட்டசபையில் பாராளுமன்ற நாகரிகத்தை நிலைநாட்டிய சபாநாயகர்கள் பட்டியல் உள்ளது. முதலாவதாக திரு ஜி.வி. மவலங்கர் அவர்கள் 1952 1956 ஆண்டில் மக்களவை சபாநாயகர்களாக இருந்தவர். இரண்டாவதாக திரு சோம்நாத் சாட்டர்ஜி அவர்கள் 2004 2009 மக்களவை சபாநாயகராக இருந்தவர். மூன்றாவதாக தற்போது தமிழக சட்டப்பேரவை தலைவராக இருக்கின்ற இந்த அப்பாவு இந்த தொண்டனை குறிப்பிட்டுள்ளார் என்பதை இந்த பேரவைக்கு நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். பேரவை விதிகள், மரபுகள், குறிப்பாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எவர் மனதும் நோகக்கூடாது. இதுதான் எனக்கு முதல்வர் இட்ட கட்டளை. அதன்படிதான் நான் நடந்துள்ளேன். இந்த தீர்மானம் இங்கே விவாதிக்கப்பட்டதில் எனக்கு எள் முனையளவும் வருத்தமில்லை. ஆனாலும் கூட இந்த தீர்மானம் விவாதிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட நிலையில் நான் கடந்து வந்த இந்த 4 ஆண்டு கால பணியில் இங்கே நம்முடைய அதிமுக வைத்த கருத்துக்களில் இருந்து, வாதங்களில் இருந்து நான் தெளிவாக புரிந்து கொண்டது, அவர்களும் என்னுடைய பணியை பாராட்டி உள்ளதாகவே நான் எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க நேரடி ஒளிபரப்பு என்பது படிப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றது. கலைஞர் அவர்கள் சொல்வார்கள், இடிப்பாரே இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாமல் கெடுவான் என்று குறையை சொல்வோர் வேண்டும். இங்கே குறையாக சொல்வதாக கருதி பேசியுள்ள அதிமுக அவர்களையும் அறியாமல் கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு எதிர்கால சமுதாய பணியும் பார்க்கும்போது நிச்சயமாக என்னுடைய பணி பாராட்டப்பட்டதோடு மட்டுமல்ல, என் மீது வைத்திருக்கின்ற அன்பு பாசம் வைத்திருக்கின்ற எல்லோரும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உட்பட அனைவருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார மனமாற நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் நடுநிலையோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் நினைக்கின்ற அளவுக்கு இந்த சட்டமன்றம் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் கூறிக்கொண்டு.